Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் 30 நாளைக்கு 30 விதமான கை டிசைன் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 14 வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம இதில் ஒரு 15 கை டிசைன்ஸ் இருக்குது. இதை வந்து என்னென்ன எந்த மெத்தடில் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன், ப்ளஸ் இதுக்கு வந்து எவ்வளோ ஸ்டிச்சிங் டைம் ஆச்சு, அப்புறம் இதுக்கு வந்து எவ்வளோ வாங்கலாம் அப்படிங்கிறதும் வந்து இன்றைக்கி நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ்லாம் வந்து எந்த டிசைன் நல்லாயிருக்கு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிசைன் பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெண்டிங் மாடலில் இருக்கக்கூடிய ஒரு டிசைன் தான். ரொம்பவே ஈஸியாக சூப்பராக வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா கேன்வாஸ் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அப்போ தான் நமக்கு வந்து இது வந்து கொஞ்சம் நல்லா ஸ்டிஃபாக நிற்கும் அப்படிங்கிறதுக்காக. இது நம்ம இப்படி கையில் போட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு இந்த கையில் சென்டராக வந்து இந்த டிசைன் வந்து அழகாக தெரியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம வந்து கோல்டன் பீட்ஸே வச்சுருக்கலாம். இருந்தாலும் வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்ட்டு பாசி வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த நாட் நம்ம வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா வந்து இப்படி இழுத்து விட்டுடலாம், கயிறு மாதிரி அப்படியே தொங்கிட்டு இருக்கிற மாதிரி. இதுக்கு வந்து இந்த மாதிரி ரெண்டு பூ வச்சு வச்சுருக்குது. இது தைக்கிறதுக்கான டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. ரெண்டு கை நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு மணி நேரம் ஆகும். நம்ம ஒரு 200 ரூபா அந்த மாதிரி வந்து வாங்கலாம். 150, 200 அப்படி வந்து இதுக்கு வந்து வாங்கிக்கலாம். இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காம வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட இந்த கை டிசைன்ஸோட வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனல் ப்ளேலிஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்குறேன். 30 நாள் 30 விதமான கை டிசைன் அப்படின்னு போட்டு, அதனால் வந்து நீங்கள் தேடிட்டு இருக்க தேவையில்லை. அதுலேயே வந்து எல்லா டிசைன்ஸுமே இருக்குது. நீங்கள் வந்து தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து ரெண்டாவது கை டிசைன். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு பூ மாதிரி வந்து வரும் கையில். நம்ம இந்த மாதிரி போடுறப்ப சென்டராக வந்து நமக்கு அந்த பூ வந்து நிற்கும், பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதே மாதிரியே வந்து நம்ம பேக்லேயும் வந்து சென்டராக ஒரு இந்த மாதிரி பூ அரேஞ்ச் பண்ணலாம். அடுத்து வந்து ரெண்டு பக்கம் கைக்கும் கொடுக்கலாம். ரொம்பவே நல்லா நீட்டாக இருக்கும், நமக்கு நல்ல ஒரு கிராண்டான லுக்லேயுமே இருக்கும். இதுக்கு நமக்கு லேஸு, கேன்வாஸ் இந்த மாதிரி எதுவுமே தேவை கிடையாது. நம்ம இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு இதோட இதுலேருந்து பீட்ஸ் எல்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது தைக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு கை ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ஒரு மணி நேரம் ஆகும். நீங்கள் இதுக்கும் வந்து ஒரு 150, 200 ரூபாய் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். நான் இருக்கிறது பார்த்திங்கன்னா வில்லேஜ் சைடு, அதனால் நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரேட் சொல்கிறேன். நீங்கள் இருக்கிற ரேட்டுக்கு, நீங்கள் இருக்கிற சைட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ரேட் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு லேஸ்லாம் நம்ம எதுவுமே யூஸ் பண்ணாமல், கேன்வாஸ் யூஸ் பண்ணாமல் கிளாத் மட்டுமே வச்சு இந்த மாதிரி டிசைன் வந்து நம்ம பண்ணிக்கலாம். இந்த சென்டராக வர பேச்சஸ் வந்து நம்ம மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து ஒரு இது வச்சுருக்க ஸ்டோன் பட்டன். இதுவுமே வந்து இந்த கலரில் இன்னும் வச்சுருந்தோம்னா நல்லா அட்ராக்டிவாக தெரிஞ்சிருக்கும். அடுத்தது மூணாவது கை டிசைன் பார்க்கலாம்.
இந்த கை டிசைன் பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெண்டிங் மாடலில் இருக்கக்கூடிய ஒரு கை டிசைன் தான். இதில் வந்து நம்ம ஸ்டோன் பட்டன்ஸ் வந்து சென்டராக வந்து வச்சுக்கலாம். ஏன்னா எம்டியாக இருக்குது இல்லைங்களா பார்க்குறதுக்கு, அதுக்காக தான் இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா வந்து இன்னும் நல்லா நீட்டாக இருக்கும், நமக்கு இன்னும் கொஞ்சம் லுக்காக இருக்கும். இது வந்து நமக்கு இந்த மாதிரி வந்து ஃப்ளீட்ஸ் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமேல் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது நம்மளோட வீடியோவில் நம்ம சேனலில் வீடியோ கொடுத்துருக்கேன். இது தைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 3/4 மணி நேரம் ஆகும். ரெண்டு கையும் தைக்கிறதுக்கு 3/4 மணி அரை மணி நேரம் டு 3/4 மணி நேரம் பக்கம் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரேட்டுமே வந்து நீங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 150 அந்த மாதிரி வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அடுத்தது நாலாவது டிசைன் பார்த்தரலாம். இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக நம்ம வந்து தைக்கக்கூடிய ஒரு டிசைன் தான். இதில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சின்னதாக ஒரு பேட்ச் மாதிரி கொடுத்துடலாம். இது வந்து நல்ல ஒரு நீட்டான லுக்கு நமக்கு வந்து சுடிதாருக்கு, அப்புறம் நம்ம ப்ளவுஸ்க்கு, அப்புறம் பாவாடை சட்டைக்கு, இது மாதிரி எல்லா இதுக்குமே இந்த டிசைன் வந்து நீங்கள் வைக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறதையும் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதுலேயும் நம்ம வந்து லேஸு, அப்புறம் கேன்வாஸு இதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை. ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கை டிசைன் இது. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது நம்ம போடும்போது இந்த சென்டரில் அந்த கை இது வரும்போது அழகாக ரெண்டு பக்கம் இதழ் மாதிரி வந்து வந்துடும். பார்க்குறக்கே ரொம்ப நீட்டாக லுக்காக இருக்கும். இந்த டிசைனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளாரே ரெண்டு கையுமே வந்து தைச்சி முடிச்சிடலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு 150 ரூபாய் அந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம். இப்போ இந்த டிசைன் எப்படி இருக்குதுன்னு மறக்காம வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது டிசைன் நம்பர் 5 பார்க்கலாம். இந்த டிசைன் பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம கையிலேயே வந்து கிளாத் கொடுத்து அந்த கிளாத்தில் வந்து எக்ஸ்டர்னாக கிளாத் கொடுத்து இதை வச்சு டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வந்து ஃப்ளீட்ஸ் எடுத்த மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறமேலு இதில் வந்து மணி வச்சு தைச்சிருக்கோம். கீழே வந்து ரெண்டு பார்டர் லைன் வந்து கோல்டன் கலர் கொடுத்துருக்கேன். இதுவுமே நம்ம போடுறப்ப நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கை டிசைனில் வந்து இருக்கும். இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் வந்து சொல்லுங்கள். இந்த டிசைனோட ஃபுல் வீடியோட லிங்க்குமே நம்மளோட பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்குது. இது தைக்கிறதுக்கு நம்ம ஒரு 200 வரையுமே வந்து சார்ஜ் பண்ணலாம். இதுக்குமே நமக்கு கேன்வாஸ் எல்லாமே எதுவுமே தேவை கிடையாது. நம்ம வந்து அழகாக வந்து லைனிங் மட்டும் கொடுத்து ரெண்டு லைன் வந்து நமக்கு எது வேணுமோ, இல்லை பட்டையாக ஒரு லைன் கொடுக்குறனாலும் லேஸ் கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிசைனும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா நீட்டாக வேணும் அப்படின்னு சொல்லி கஸ்டமர் யாராவது கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது புதுசாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வச்சு ட்ரை பண்ணலாம். இது வந்து கைக்கு, பஃப் கைக்கு, அடுத்து நீங்கள் அந்த பாவாடை சட்டைக்கு, இது மாதிரி எல்லாத்துக்குமே வந்து நம்ம இந்த மாதிரி டிசைன் வைக்கலாம்.
இப்போ டிசைன் நம்பர் 6 பார்க்கலாம். இந்த டிசைன் பார்த்திங்கன்னா வந்து இது நார்மலாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணக்கூடிய ஒரு டிசைன் தான். நமக்கு கேன்வாஸ் கூட அதிகமாக தேவைப்படாது. இந்த பார்டர் கரை இருக்குது பார்த்திங்களா, சாரியில் வர பார்டர் கரையை வச்சு இந்த மாதிரி டிசைன் வந்து நம்ம பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாவாடை சட்டைக்கும் பண்ணலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ப்ளவுஸ்க்கும் பண்ணி கொடுக்கலாம். இதில் இதே மாதிரி இன்னும் ஒரு 2-3 தையல் போட்டு இந்த மாதிரி பீட்ஸ் வச்சு தைச்சிருந்தோம்னா இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு பேட்ச் ஒன்று கொடுத்துட்டோம் அப்படின்னா பார்க்குறக்கு இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். இது தைக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 2 கையுமே அரை மணி நேரத்துக்குள்ளே தைச்சிடலாம். ஒரு கை கால் மணி நேரத்துலேயே வந்து தைச்சி முடிச்சிடலாம். இதுக்கான சார்ஜுமே பார்த்திங்கன்னா வந்து ஒரு 150 அந்த மாதிரி வந்து வாங்கலாம். அடுத்த டிசைன் பார்க்கலாம். இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப சிம்பிளாக நம்ம ஒரு லாங் ஹேண்டாக வைக்கிறோம் அப்படின்னா அந்த சுடிதாருக்கு இந்த மாதிரி கீழே வர மாதிரி வந்து நம்ம டிசைன் வைக்கலாம். இல்லை ப்ளவுஸ்லேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிசைன் வைக்கலாம். இது இப்படி மடங்கி இருக்குதா, இந்த மடக்கி இருக்கிறத கரெக்டாக வச்சு இந்த இடத்துல ஒரு மணி மாதிரி நம்ம வச்சு தைச்சோம் அப்படின்னா அதுவுமே இன்னும் பார்க்குறக்கு நல்லா லுக்காக இருக்கும். இந்த டிசைன் தைக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா வந்து இதுக்கும் நமக்கு லேஸ் கேன்வாஸ் எல்லாம் எதுவுமே தேவையில்ல. லேஸ் மட்டும் நான் கொடுத்துருக்கேன். லேஸ் தேவையில்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து விட்டுடலாம். ப்ளைனாக கூட நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். சரி, லேஸ் கொடுத்தா கொஞ்சம் பார்க்குறக்கு பளிச்சுன்னு தெரியுமே அப்படிங்கிறதுக்காக கொடுத்தேன். இந்த டிசைன் ஸ்டிச் பண்ணுறதுக்கும் பார்த்திங்கன்னா வந்து எனக்கு ஒரு 2 கையுமே நம்ம வந்து அரை மணி நேரத்துக்குள்ளே ஸ்டிச் பண்ணிடலாம். ஒரு கால் மணி நேரம், கால் மணி நேரம் தான். ஒரு 150 ரேஞ்ச் அந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் அடுத்த டிசைன். இந்த டிசைன் பார்த்திங்கன்னா நம்ம பார்டரில் வர கரையை வச்சு ஸ்டிச் பண்ணக்கூடிய ஒரு டிசைன் தான். பார்டர் வருது அப்படின்னா சாரியில் அந்த பார்டரை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி டிசைன் கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட், ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். ஒரு 100 to 150 ரூபா, 100 150 ரூபா வாங்கிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் வைக்கிற லேஸு ஸ்டோனுக்கு இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி அதையும் வந்து சேர்த்திக்கலாம். இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த நான் காட்டுற எல்லா டிசைன்ஸுமே வந்து நான் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் அலையவே தேவையில்லை, ஒவ்வொரு வீடியோவும் தேட தேவையில்லை. ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா 30 நாள் 30 விதமான கை டிசைன்னு போட்டு அப்லோட் பண்ணியிருப்பேன். இந்த டிசைன் பார்த்திங்கன்னா இதுவுமே ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தைக்கக்கூடிய ஒரு டிசைன் தான். இதுக்கு கேன்வாஸ் எல்லாமே வந்து கொடுக்க கிடையாது. நம்ம சாரீ கிளாத்தை வச்சு அதை மடித்து தைச்சி பிசிறு இல்லாத மாதிரி தைச்சிட்டு அதுக்கு மேலே வந்து லேஸ் வச்சு இந்த மாதிரி தைச்சிருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா 3 பீட்ஸ் வந்து இந்த மாதிரி சென்டரில் வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து ஒரு எம்டியாக இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக தான் எம்டியாக இல்லாமல் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து கை நம்ம பாவாடை சட்டைக்கும் தைக்கலாம், கை டிசைனும் தைக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஆரி ஒர்க் போட்ட மாதிரி ஒரு ஃபீல் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா.
ஆரி ஒர்க் போட்ட மாதிரி நமக்கு இந்த மாதிரி டிசைன் வேணும் அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம இது ஒரு புது டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இதில் நான் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பட்டையாக வர நாட்கயிறு தான். இந்த பின்னல் டைப்பில் இந்த நாட்கயிறு வரும். இதை வந்து நம்ம இந்த மாதிரி அட்ராக்டிவாக இருக்கட்டும் அப்படின்னு நமக்கு சாரியில் என்ன கலர் வருதோ இந்த மாதிரி அட்ராக்டிவாக கொடுத்துட்டு பாக்ஸ் ஷேப்பில் போட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து 4 பீட்ஸ் வச்சு தான் வந்து நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேலே நம்ம வந்து இந்த பக்கம் லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா பேக்கில் வந்து நமக்கு வந்து ஃபுல்லாக கவர் ஆயிரும். கீழே வந்து ஒரு பார்டர் மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கொடுத்து க்ளோஸ் பண்ணிக்கிட்டேன் நான். இந்த டிசைன் தைக்கிறதுக்கு எனக்கான டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைக்கே நமக்கு வந்து ஒரு 1 hour பக்கம் ஆகும். இதுக்கான ரேட் பார்த்திங்கன்னா ஒரு 250 ரூபாய் அந்த மாதிரி வந்து நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம லேஸ் வைக்கணும், அதுக்கு அடுத்து இந்த பீட்ஸ் எல்லாம் கையில் வச்சு ஸ்டிச் பண்ணணும். இதுக்கு வந்து இவ்வளோ டைமிங் ஆகும். அந்தளவுக்கு நல்லாவும் லுக்காகவும் கிராண்டாகவும் இருக்கும் நமக்கு இந்த டிசைனு. நமக்கும் இது வந்து ஒரு ஆரி ஒர்க் போட்ட மாதிரி இருக்கும். இந்த லேஸுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனாக ஒரு லேஸ் இல்லாமல் டபுள் கலரில் இந்த மாதிரி பின்னல் டைப்பில் டிசைனாக வந்திருக்கு. இதுவும் நல்லா பார்க்குறக்கு நல்லா நீட்டாக லுக்காக இருக்கும். இதோட வீடியோவும் நான் வந்து கொடுத்துருக்குறேன். தேவைப்படுறவங்க நம்ம சேனலுக்கு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த டிசைன் பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெண்டிங் மாடலில் இருக்கக்கூடிய ஒரு பஃப் கை டிசைன் தான். இது வந்து கீழே ஜாயின் பண்ணியிருக்கிறதுனால அப்படி இருக்குது. இந்த டிசைன் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது, இது கொஞ்சமே வந்து கஷ்டமான ஒரு டிசைன் சொல்லலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு பேப்பரில் போட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ண முடியும். வித்தவுட் லைனிங்கில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு லைனிங் கொடுக்குறது அப்படின்னா கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலே வந்து நம்ம லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடியில் முதல்ல வந்து இதோட கிளாத் அளவுக்கு லைனிங் வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு அது ரொம்பவே அதிகமாக இருக்கும். இது தைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு கை அளவுக்கு துணி அதிகமாக நமக்கு தேவைப்படும். இந்த டிசைனோட வீடியோவும் நம்ம வந்து நம்ம சேனலில் கொடுத்துருக்குது. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி 30 நாள் 30 விதமான கை டிசைன் அப்படின்னு போட்டிங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து நமக்கு கைக்கு ஒரு ஆரி ஒர்க் போட்ட மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி கொஞ்சம் பீட்ஸ் எல்லாம் வச்ச மாதிரி இதாக கிராண்டான லுக்கில் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டிச் பண்ணக்கூடிய ஒரு டிசைன் தான். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். டபுள் கலரில் இருக்கிற மாதிரி ஒரு எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரியும் நமக்கு வந்து இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி வந்து பீட்ஸு, மணி, லேஸ் இதெல்லாம் கொடுத்து டபுள் கலரில் வர மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணியிருக்குது. இது தைக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு கைக்கு அரை மணி நேரம் ஆகும். நமக்கு ரெண்டு கைக்கு 1 மணி நேரம் ஆகும். நீங்கள் வந்து 200 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணலாம். இதுக்கப்புறம் வந்து இதில் லேஸ் இது எல்லாமே வந்து சேர்த்து தான் வந்து நான் ஒரு 200 ரூபா சொல்கிறேன். இது வந்து எக்ஸ்ட்ராவாக பின்னாடி ஒரு பேட்ச் போட்ட மாதிரி இருக்கும். நமக்கு இது கேன்வாஸ் எல்லாம் தேவையில்லை, லேஸ் மட்டும் கொடுத்தோம்னா.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது 13வது கை டிசைன் தான். இந்த டிசைன் பார்த்திங்கன்னா நம்ம சாரியில் வர பார்டர் வச்சு இந்த மாதிரி கீழே ஃப்ளீட்ஸ் கொடுத்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த இடம் எம்டியாக வருது இல்லைங்களா, அதனால் இந்த இடத்துல ஒரு 3 ஸ்டோன் பட்டன்ஸ் மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு பாருங்கள். ரொம்ப நீட்டாக அழகாக வந்து லேஸ் கொடுத்து நம்ம இந்த மாதிரி வந்து ஃப்ளீட்ஸ் வரப்போ இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணக்கூடிய ஒரு டிசைன் தான். இதுக்கு ஒரு 100 ருபீஸ் நம்ம வந்து சார்ஜ் பண்ணலாம். மொத்தமாகவே பார்த்திங்கன்னா ஒரு 2 கைக்குமே 10-10 நிமிஷம் அப்படி தான் வந்து ஆகும். அடுத்த கை டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து ஒரு ஆரி ஒர்க் போட்ட மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணக்கூடிய ஒரு கை டிசைன் தான். இது வந்து லேஸ் வந்து கோல்டன் கலர் லேஸ் தான் கொடுத்துருக்குறேன். சன்னமாக வந்து ஒரு 1/4 இன்ச்சில் வர மாதிரி லேஸ் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு இந்த 4 கார்னர்லேயும் வந்து பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்குது. இதுக்குமே வந்து நம்ம 150 to ஒரு 200 வரையும் சார்ஜ் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக தைக்கக்கூடியது தான். இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். யாராவது கஸ்டமர் ஆரி ஒர்க் போட்ட மாதிரி லேஸ் வேணும், கைக்கு டிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் இந்த 2 மாடலில் எது வேணாலும் ட்ரை பண்ணலாம். இதுவும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், இதுவும் ரொம்ப பெட்டராக நல்லாயிருக்கும். இது இன்னுமே வந்து நல்லா பெட்டராக இருக்கும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிசைன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லாஸ்ட் 15வது கை டிசைன். இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இதுக்கும் வந்து நம்ம லேஸ்லாம் கேன்வாஸில் எதுவுமே கொடுக்க கிடையாது. லேஸ் வச்சு இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் சென்டரில் இந்த மாதிரி பீட்ஸ் ஒன்று வச்சிடலாம். இந்த மாதிரி லேஸ் கொடுத்துட்டு இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு 3 பூ வர மாதிரி இது கொடுத்துருக்குறோம். இது வந்து நமக்கு கைக்கு ப்ளவுஸில் வர கை டிசைன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாவாடை சட்டைக்கு வர கை டிசைன், இதுக்கு எல்லாமே வந்து இந்த டிசைன் வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப அழகாக நீட்டாக வரும் நமக்கு. இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன மாதிரி எல்லா கை டிசைன்ஸுமே வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் 15 16 கை டிசைன்ஸ் வந்து வீடியோ வந்து காத்துட்ருக்குது வர்றதுக்கு. நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னையும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் நான் கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். இதில் எது வந்து நல்லாயிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.